சரியான புத்தகத்தை தேர்ந்தெடுப்பது எப்படி? முதலில் எதற்காக வாசிக்கப் போகிறீர்கள் என்று முடிவு செய்யுங்கள். பெரும்பாலும் மக்கள் நேரத்தை கடத்த கதைகள் அல்லது புதினம் வாசிப்பார்கள். புதிதாக கற்றுக்கொள்வதற்கு அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவதற்கு பாடநூல் அல்லது போட்டித் தேர்வுக்கான புத்தகங்களை வாசிப்பார்கள். ஏன் வாசிக்கப் போகிறீர்கள் என்று தெரிந்திருப்பது வாசிக்கும் ஆர்வத்தை தரும். இரண்டாவது, எவ்வளவு நேரம் வாசிக்கப் போகிறீர்கள் என்று முடிவு செய்யுங்கள். நீங்கள் வாசிக்க நினைக்கும் நேரத்தை பொறுத்து கதையா, கட்டுரையா, கவிதையா என்று முடிவு செய்யலாம். மூன்றாவது, புத்தகத்தின் ஆசிரியரை பற்றி தெரிந்திருப்பது நல்லது. பெரும்பாலும் புத்தகத்தின் பின்பகுதியில் நூல் ஆசிரியரை பற்றிய குறிப்பு இருக்கும். அடுத்தது, புத்தகத்தின் பொருளடக்கம் மற்றும் முன்னுரையை படித்து பார்த்து உங்கள் ஆர்வத்திற்கு ஏற்றதாக இருக்கிறதா என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். கடைசியாக முதல் அத்தியாயத்தை படித்து பாருங்கள். அதில் இருக்கும் எழுத்து நடை, வட்டார வழக்கு, மொழிபெயர்ப்பு போன்றவை உங்களுக்கு உங்கள் வாசிப்புக்கு ஏற்றதாக உள்ளதா என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நீங்கள் நினைப்பது போல் இருந்தால் அது நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம்தான்.